அம்மா கிளம்பிட்டீங்களா? வாங்க.
ஆமாப்பா, நீ போன் போட்டு இல்ல, அப்பமே நான் எல்லாம் கிளம்பிட்டு எடுத்து வச்சுட்டேன். நீ தான் இன்னும் வரலையேன்னு பாத்துட்டு இருந்தேன். புது வீடு எப்படி பாடே போடக்கூடாதுப்பா. ஏன்டே எத்தனை பேர் சொல்லியாச்சு, ஏதாவது வாடகை கொடுங்க, ஒத்திகை கொடுங்க, இல்லையா மாறி அந்த பிள்ளைங்க இருத்தி வைங்க அப்படின்ட்டு. என்ன செய்ய, புது வீடு வாடகைக்கும் கொடுக்க முடியாது, ஒத்திக்கும் கொடுக்க முடியாது. உன்னையும் கொண்டு அங்க ஒத்தியில வைக்க முடியுமா? என்ன செய்ய, சரி இருக்கட்டு, வா அப்பப்ப கிளீன் பண்ணியாவது போடுவோம். நல்லா ஒட்டெல்லாம் அடிச்சு வீடை நல்லா மாப்பை போட்டு தொடச்சு எடுத்துருவோன்னே. மாறி வாரத்துக்கு ஒருக்க, இல்ல வேணாம், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க நம்ம எல்லாரும் அங்க குடும்பத்தோட போய் தங்குவோம். என்ன வீடு அப்படி பாலடே போடக்கூடாது. என்ன வாரத்துக்கு ஒருக்க போய் பாலை காய்ச்சணுமா, சமையல் பண்ணோமா, சாப்பிட்டோமா அப்படி இருப்போம். அப்பதான் வீடும் பார்க்க ஒரு அருளா இருக்கும். சரி நான் துளசிட்டு சொல்லிட்டு வரேன். துளசி, என்னத்த தொடப்போம் மாப்பெல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, எங்க போறீங்க? இல்லம்மா புது வீடு இருக்குல்ல, அப்படியே பாலடைஞ்சிட்டே கிடக்குது. அதான் போய் கிளீன் பண்ணி மாப்பை போட்டு தொடச்சிட்டு வருவோன்ட்டு இருக்குதேன். அதான் வந்து சொல்லிட்டு இருக்குதேன், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க போய் எல்லாரும் போய் தங்குவோம், சமையல் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. நீ என்ன சொல்லுத? ஆமாத்த, எங்க அம்மாவும் அடிக்கடி சொல்லும், இப்படி புது வீட்டை பாலடைய போட்டிருக்கியே வைக்கியன்ட்டு. என்ன செய்ய, நம்ம உதவி இப்போதைக்கு போய் இருக்கவும் முடியாது. நீங்க சொல்ற மாதிரி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க எல்லாரும் குடும்பத்தோடு அங்க போய் தங்கிக்கிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு வரலாம். அப்படி வேணா செய்யலாம். என்னத்த? சரிம்மா, அப்ப நாங்க போய் கிளீன் பண்ணிட்டு வாரோம், இருந்துக்க என்ன. இந்த பொன்னி வெளியே போயிட்டு வரேன்ட்டு போனா இன்னும் காங்கல. அந்த செல்லி பிள்ளை உண்டுல்ல, அவ ஃப்ரெண்டு, அவ கூட குளத்தாங்கரையோட போயிட்டு வரேன்னா. சரி இப்ப வந்துருவா. என்ன உனக்கு ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருக்குன்னா அத்தை வீட்டுல இரி, அத்தை கூட பேச்சு கொடுத்துக்கிட்டு. நானும் வாரேன். ஒத்தையில இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. கோயிலுக்கு போலான்ட்டு புடவை கட்டுனேன், பார்த்தா அவரு வீடு கிளீன் பண்ணலாங்காரு. சரி இருக்கட்டு, நானும் வரேன். ஏன்னா முடிஞ்ச வேலையை நானும் செய்வேன்ல. பெரிய வீடு, உங்க ரெண்டு பேர்த்தால முடியாது. நானும் வந்தா கொஞ்சம் ஏந்தலா இருக்கும்ல.
வேண்டாம் துளசி, காலையிலேயே தலை சுத்தினாப்புல இருக்குது, வாந்தி வராப்புல இருக்குதுன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தில்ல. வேணாம், பெருசா டீரி அங்குள்ள தூசி துப்பட்டெல்லாம் ஒத்துக்காது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நானும் வர்றேன். அத்தை வர்றேன். சரி துளசி, நீ வர்றது நல்லதுதான். இந்த மாட்டை பக்கத்து களத்துல கட்டியிருக்கேன். அவரு ஓனர் வர்றதுக்குள்ள மாட்டை அவுத்து விடணும். அங்க நல்ல பசும்புல்லா நிக்குதா, அதான் சரி சாப்பிடட்டுமே அப்படின்ட்டு கட்டியிருக்கேன். கொஞ்ச நேரம் நான் தொடச்சி எடுத்து விடுதேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா நான் வந்துடுதேன். நீங்க மீதி வேலையை பார்த்துட்டு வாங்க. என்ன? ஆ சரிங்க அத்தை.
ஏக்கா ஒரு அரை லிட்டர் பால் கடந்தாங்கக்கா. நான் என்ன அடுத்தவளா, எப்பவும் வந்து வாங்கதானக்கா செய்யேன். ஒரு அரை லிட்டர் பாலுக்கு என்ன நம்ப மாட்டேங்கீங்களே நீங்க?
என்ன ரோசா உனக்கு தெரியாதா? நான் பாலெல்லாம் யாருக்கும் எப்பவும் கடமே கொடுக்கவே மாட்டேன். பால் கடன் மோட்டை பிரிக்கும்னு சொல்லுவாங்க, நான் கடமா கொடுக்க மாட்டேன். உனக்கு தெரியாதா? இந்தா இங்கிட்ட எழுதி கூட போட்டிருந்தேன், யார் அழிச்சாங்களோ என்னமோ. உனக்கு பால் வேணும்டா துட்டு கொண்டுட்டு வா, இல்லையா பெசாட்டு போயிரு. பால் ஏற்கனவே இப்படிதான் ரெண்டு மூணு பொம்பளைகளுக்கு கடத்தை கொடுத்து அது ஐநூறு ஆச்சு, ஆயிரம் ஆச்சு, ரெண்டாயிரம் ஆச்சு. அப்புறம் துட்டு போய் கேட்டா இப்ப பிச்சை போட்டாப்புல நூறு ஐம்பதுமா தந்து தந்து கொஞ்சமா தந்தாளுக. அதான் அதுல இருந்து யாருக்கும் கடன் கொடுக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். கடத்துக்கு மட்டும் வந்துடாத. அது இல்லாம இன்னைக்கு பாலும் இல்ல, எனக்கு அம்பரம் காலியா போச்சு. இங்க பாரு ரோசா, சும்மா பாலுக்கு வந்து கடன் கடன் நிக்காத, அதே ஒரு தத்திரிய கேடு. என்ன நான் யாருக்கும் எப்பவும் கொடுக்க மாட்டேன், அது உனக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே சும்மா தூக்காளியம் கொண்டுட்டு வந்துருத. என்ன செய்ய, பால் இன்னைக்கு இல்லம்மா, நாளைக்கு என்ன பாப்போம் வானே.
என்னக்கா நல்லா இருக்கீங்களா? அந்த அண்ணன் நல்லா இருக்காங்களா? பாத்தே ரொம்ப நாள் ஆச்சு.
என்னம்மா புது பொண்ணு எப்படி இருக்க? உன் வீட்டுக்காரன் இப்பதான் போறான். என்ன எல்லாரும் ஒத்த ஒத்தாளா போயிட்டு இருக்கீங்க, எங்க போறீங்க? அதை ஏன் கேட்க அண்ணோ, இந்தா புது வீடு கட்டி போட்டு பால் அடையுது, அதான் சரி பெருக்கி எடுத்து போட்டு மாப்பு போட்டு தொடச்சிட்டு வரலாமென்ட்டு போறோம். ஆமாக்கா, புது வீடை கட்டி இப்படி இங்க போட்டுட்டு பழைய வீட்டுல இருக்கீங்க, எல்லாரும் ஒன்னா அங்க போய் இருக்க வேண்டியதுதானே? ஏம்மா எல்லாரும் ஒன்னா போய் இருக்கிறது இல்ல, அங்க பூரா டைல்ஸ் தரையும் அதுவும் இதுமா பிரமாண்டமா இருக்குது. நமக்கெல்லாம் அது சரிபடுமா? மாடு இருக்குது, மாட்டை கொண்டு எங்க கட்ட? அதான் இங்கேயே இருப்போன்ட்டு இருக்கோம். சரி கிளீன் பண்ணி போட்டா வருவோம். என்ன புது பொண்ணு எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன விசேஷமாக்கும்? முகம்லாம் விளர்ந்த மாதிரி இருக்குது. இல்ல சும்மா தான் இருக்கேன், அப்படிலாம் இல்ல. காலையில மஞ்சள் போட்டேனா அதான் முகம் வளர்ந்தாப்புல இருக்குது.
எப்படிக்கா கல்யாணம் ஆகி மூணு மாசம் தானே ஆகுது, அதுக்கிடையில விசேஷம் இருக்கா விசேஷம் அங்க இருக்கான்னு ஊரெல்லாம் இப்படிதான் அலையுதீங்க எல்லாரும். ச்சே, எனக்கும் இப்படிதான் கல்யாணம் ஆனா ரெண்டாம் மாசத்துல கேட்க ஆரம்பிச்சது. எப்பா இப்படி கேட்காங்களேன்னு சொல்லதுக்காகவாது சீக்கிரம் பெத்திரணும்டா சாமின்னு ஆயிப்போச்சு. மூணு மாசம் தானே ஆகுக்கா, நல்லா ஒரு வருஷம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு பெத்துக்கிடலாமே. சும்மா அப்படியே எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காதீங்க.
என்னடி ஊர்ல உலகத்துல கேட்காத நான் கேட்டுவிட்டேன்? இதெல்லாம் எல்லாரும் கேட்கறது தானே, தப்பான்னு நான் கேட்கலையே. என்னம்மா நான் எதுவும் தப்பா கேட்டுவிட்டேன்? ம் ம் கேட்கவும் கேட்டுக்கிட்டு தப்பா சரியான்ட்டு. அதெல்லாம் இல்ல அண்ணோ, எல்லாம் சரியா தான் கேட்டிருக்க. சரிம்மா அங்க போறோம், நேரம் ஆகுது. மாட்டை வேற பக்கத்து களத்துல கட்டியிருக்கேன். பாருடா ஜன்னல் இன்னெல்லாம் என்ன தூசி, ஒரே நூலாம்படையா இருக்குது. அம்பட்டும் கிளீன் பண்ணதுக்கு அரை நாள் ஆயிரம் போல இருக்குதே. துளசி, இனி நீ வாரத்துக்கு ஒருக்க வந்து இங்க பெருக்கி போடுன்னு, பொன்னிதான் இருக்கல்ல, வாரத்துக்கு ஒருக்க அக்களம் தங்கச்சிமா வந்து பெருக்கி எடுத்து போடுங்க. இப்படியே தூசி இந்த போட்டுமா அடைய விடுது புது வீட்டை எப்படி கெட்டணும் கடங்காவல வாங்கி. ஆமாத்த, எந்த வீட்டையுமே எந்த இடத்தையுமே சரி வாங்கி யூஸ் பண்ணாம அரைச்சு போட்டா இப்படிதான். எந்த ஒரு பொருளும் பராமரிச்சாதான் ப பொருளா இருக்கும், பராமரிக்கலன்ட்டா இப்படிதான். சரிம்மா, பேசிக்கிட்டே இருந்தா நேரம் போறதே தெரியாது. நான் போய் அங்கிட்டெல்லாம் பெருக்குதேன். இந்த பின்வாசல் இருக்குல்ல, முத அங்கிட்டு உள்ள ஓட்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படி பெருக்கிட்டே வாரேன். நீயும் மாறியும் இங்கிட்டு உள்ள ஜன்னல்லாம் கிளீன் பண்ணி இந்த நூலாம்படையெல்லாம் எடுத்துக்கிட்டு என்னை கூப்பிடு, மாப்பை போட்டு ஒரு தொட தொடச்சிடுறேன். பொன்னி வேற அப்பதே போனான் குளத்தங்கரைக்கு, வந்தாலோ என்னமோ, வந்தா கூட இங்கிட்டு துணைக்கு இங்க நிப்பாட்டியாவது போலாம். என்னத்தா கிளீன் பண்ணுவோமா?
கிளீன் பண்ணிடுவோம்.
துளசி, நீ பேசாட்ட அங்கிட்டு ஈரின இல்ல நான் பாத்துக்கிறேன். ஏற்கனவே உனக்கு தலை சுத்து வேற, அதுல போட்டு உடம்பு ரொம்ப இதையும் பண்ண வேண்டாம், கூட மட்டும் தான் வாந்தி வரும். அதனால நீ பேசாட்ட அங்கிட்டு உட்காந்துக்க.
முதல்ல கை எடுங்க, உங்க மேல நான் கோவமா இருக்கிறேன். அந்த ஆளை ஐஸ் வச்சு பேசுவீங்களே, நான் மட்டும் பேசுனா மூஞ்சி இழுத்து வச்சுட்டு போவீங்க. அதே நீங்க பேசுனா நாங்க அப்படியே உருகணுமாக்கும்.
என்ன கோவம் என் துளசிக்கு, என் சில்லு பொண்டாட்டிக்கு? உனக்கு ஞாபகம் இருக்குதா, இந்த வீட்டுக்கு நம்ம கல்யாணத்துக்கு முன்ன அவருக்கு வந்தியே பால் காய்ப்புக்கு, அப்ப என்ன நடந்து ஞாபகம் இருக்கா?
எல்லாம் இருக்குது ஞாபகம். போங்க அங்கிட்டு, எதையாவது சொல்லி அந்த ஐஸ் வச்சு வந்துடுவீங்களே.
நீ கோவப்படையில கூட ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா? கோவப்பட்டுட்டே இருந்தா கூட பாத்துட்டே இருக்கலாம் போல இருக்கு.
போங்க மாமா, நீங்க மட்டும் அழகா பேசுவீங்க. நான் அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா அழுதுட்டே இருந்திருக்கேன் தெரியுமா? நான் அம்புட்டு தூரம் சொல்லியும் என்னை விட்டு கொடுத்துட்டு அப்படி இப்படிலாம் பேசுனீங்க. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்து தெரியுமா?
சரி சரி, அதெல்லாம் விடு, வா நம்ம ரூமுக்கு போவோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் வா. என் செல்ல பொண்டாட்டி.
மாரி வாயா, நேரம் ஆகுது.
ஆ இந்தா வரேம்மா, நானும் துளசியும் சென்னெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம்.
போகாதே சத்தம் போடாதே, ரத்தம் சூடானதே நானமே நானமே. முத்தம் போடாதே சத்தம் போடாதே, ரத்தம் சூடானதே நானமே நானமே.
அட போங்க மாமா, அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, விளையாடிட்டு இருக்காதீங்க. போங்க போய் கிளீன் பண்ணக்கூடிய வேலையை பாருங்க. ம் ரொம்ப தான் கோவம் வந்தா மனுஷனை கையில பிடிக்க முடியல. சொல்றது எதையும் காதுல கேட்க மாட்டாரு, வாங்கவும் மாட்டாரு. அவர் பிடிச்ச புள்ளைங்களுக்கு மூணு கால்ட்டு நிப்பாரு. அதே பாசமா வந்துட்டுன்னு வையேன், அம்பிட்டுதான் பாசமழை பொழிஞ்சிருவாரு. என் புள்ள ஆசை ஆசையா கட்டின வீடு என்ன தூசியும் துப்பட்டையுமா இருக்குது. ச்சே, நம்மளும் மதியத்து இருந்துட்டோமே. அடிக்கடி இந்த பிள்ளைய வரலைன்னா நம்மளாவது வரணும். அந்த அம்புட்டையும் கிளீன் பண்ணி வைக்கணும். பாவம்ல, எம்புட்டு கடன் வாங்கி கட்டியிருப்பான். இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கே எம்புட்டோ தொகை ஆச்சுன்னு சொன்னானே. முட்டை விட கோழிக்கு தானே வழி தெரியும்னு சொல்லுவாங்க. அத மாதிரி அவன் அவனை கடத்தை கட்ட இந்த வீடை போட்ட என்ன பாடுபட்டான்னு அவனுக்கு தானே தெரியும்.
அம்மா குடுங்க, வெளியில பெருக்கிட்டீங்களா? குடுங்க, நான் விட்டு எடுக்குதேன்.
இருக்கட்டும் மாதிரி, வெளியெல்லாம் பெருக்கிட்டேன். இந்தா ஒரே இடையில இடையிலையா பேன் கடையிலாம் தூசி. இப்போ யூஸ் பண்ணாதான் தூசி ஆகும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து புழங்கவே இல்லை. அது கிடையாது எப்படி இருக்குது பாரு. ஏ காமாட்சி அக்கா, உங்க மாடை கழுத்துல கட்டியிருந்தீங்களா? மாடை அத்துட்டு ஓடுது, சீக்கிரம் வாங்க. மாறி ஏழு தேசம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன் ஐயா. கொஞ்சம் மாப்பை மட்டும் போட்டு தொடச்சிரு. என்ன மாடை அத்துட்டு போயிட்டாம. அது மத்த அந்த கணபதி தோட்டம் இருக்குல்ல, அங்கேயாவது கட்டிட்டு வந்தேன். அவன் வந்துட்டு அது வேற வம்பா போகும். நான் போயிட்டு வரேன்.
துளசி இங்க வாயேன்.
என்ன மாமா என்ன ரொம்ப தான் பாசம் இப்பதான் பொங்குதாக்கும். போங்க அங்கிட்டு வேலையை பாருங்க. ஆமா அத்தை எங்க?
அம்மா இப்பதான் வீட்டுக்கு போறாங்க. இனி நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தான். உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அதுக்கப்புறமே கிளீன் பண்ணலாம். என்ன இன்னும் கோவமா தான் இருக்கியாக்கும்? கோவப்பட்டா பட்டுக்க, அதை பத்தி எனக்கு ஒண்ணும் இல்ல. நீ கோவப்பட்டா எனக்கு என்ன? ஏன் பொண்டாட்டியே நான் கொஞ்சம் தான் செய்வேன், பேசத்தான் செய்வேன்.
ம் போங்க அங்கிட்டு. இப்போதான் சில்லுன்ட்டு கூப்பிடவே இல்லை, என்னைய தூக்குறது இல்லை, அன்பா பேச என் பக்கத்துல இருக்கிறதே இல்லை. எல்லாம் நாள் போக போக அன்பு குறைஞ்சிட்டே இருக்கு இல்ல மாமா?
என்ன துளசி, என்னாச்சு? காலையில இருந்து வாந்தி வருது, தலை சுத்துன்னு சொல்லிட்டே இருக்கேன், பயமா இருக்கு. வா ஹாஸ்பிட்டல்னா போலாம்.
என்னன்னு தெரியல மாமா, தலை சுத்தினாப்ல.